கேலக்சான் பவர் டூல்ஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஹை ஃப்ளெக்ஸ் பிராண்டில் 5 kg breaker ஆஃபரில் பார்க்குறோம். இது போன மாதமே நம்ம ஆஃபர் போட்டிருந்தோம். வந்துட்டு ஒரு 4 நாள்லேயே இது எல்லாமே விற்று தீர்ந்துருச்சு. இப்போ திருப்பி நிறையா ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹை ஃப்ளெக்ஸ் இப்போ நம்ம வந்துட்டு மெஷினை பற்றி டீட்டெயில் ஆரம்பிக்கலாம். இது வந்து அந்த வளையம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சாக் அப்சார்பர். அதாவது கையில் வந்து அதிர்வுகள் வராமல் இருக்கிறதுக்காக இந்த குஷன் ரப்பரும் மேலே இருக்க அந்த வளையமும் போட்டிருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து இது தெரியாமல் நீங்களாக கலட்டுறோம்னு சொல்லிட்டு அந்த ரப்பர்லாம் காணாமல் பண்ணிடுறீங்க. இது உங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இந்த உள்ள ஒரு ரப்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த நட்டு போகிற இடத்துல அந்த காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த குஷன் ரப்பர்லாம் நீங்கள் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா கையில் வந்து அதிர்வுகள் வராமல் அப்சார்ப் பண்ணிடும். அப்படியே அவங்க அடைக்கிறோம் அந்த அதிர்வுகள் எல்லாத்தையுமே. அதனால் அதெல்லாம் கலட்டும் போது கவனமாக திருப்பி மாட்டுங்க, இல்லைன்னா சர்வீஸ் சென்டரில் கொடுத்து சர்வீஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பம்பிங் ஏரியா, பம்பிங் சிலிண்டர் வந்து இந்த மிஷினில் ரொம்ப பக்காவாக இருக்கும். அது உள்ளே இருக்கிறதுனால நம்ம உங்களுக்கு காமிக்க முடியல. அடிக்கிறதுமே நல்லாயிருக்கும். ஓரிங் லாங் டைம் உழைக்கும். நீங்கள் ஓரிங் மாற்றுனீங்கன்னா கூட ஒவ்வொரு ஓரிங்குமே நல்லா வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு வருஷம் நல்லா உழைப்பு தரும் அந்த சிலிண்டர் வந்து நல்லா இருக்கிறதுனால. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ஹேண்டிலாக இருக்கட்டும், மவுத் செட்டு, இந்த ரப்பரு இதெல்லாம் பார்க்கையிலே தெரியும் இந்த மிஷினில் நல்லா குவாலிட்டியான இது. அதே மாதிரி மவுத் செட்டு 5 kg பிட்டு போடுற மவுத் செட்டு 17 mm பிட்டு போடுறது. அது ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓவர் வியூவும் காமிக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம இதை காட்டுறோம். அதுக்கப்புறம் எல்லோரும் க்ரீஸ் எப்படி வைக்கிறது, எவ்வளோ வைக்கிறது, இதை அடிக்கடி நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த ரெஞ்ச் இருக்கு இல்லையா, இது மெஷின் கூட ஒன்று ஃப்ரீயாக வந்துடும் இந்த ஸ்பானரு. இதை வச்சு கலட்டிடணும் அந்த பிளாஸ்டிக் அந்த கவரை கலட்டிட்டு க்ரீஸ் எப்படி வைக்கணும்னா நான் இப்போ விரல் காமிக்கிறேன் பாருங்கள். க்ரீஸ் நல்லா உள்ள அந்த பக்கம் தள்ளி அந்த ஓரிங்க பக்கம் போகிற மாதிரி நீங்கள் க்ரீஸை தள்ளி வைக்கணும். கியர்லேயே வைக்காமல் அந்த பம்பிங் ஏரியாவுக்குள்ளே நீங்கள் வைக்கிற க்ரீஸு அடித்து உதறும் போது உள்ளே போய் சேர்ந்துக்கிற மாதிரி வச்சிடணும். அப்போ தான் அது வந்து ஓரிங்க்கு போய் நல்லா கை கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது டேட்டா பிளேட்டு 1280 வாட்ஸ் காமிச்சிருக்காங்க. எவ்வளோ தூரத்துக்கு RPM எவ்வளோ இருக்குது, பஞ்சு பெர் மினிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மாடல் 810 மாடல் காமிச்சிருக்காங்க. நார்மலாக 5 kg பிரேக்கருக்கு வந்து அந்த 1280 வாட்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். இதே வந்து அந்த 17 mm பிட்டு போட்டிருந்தாங்க இந்த டேட்டா பிளேட்டில். இதே 17 mm பிட்டு. நார்மலாக நீங்கள் டெக்னிக்கல் வேர்டில் கேட்கணும்னா 17 mm பிரேக்கர் பிட்டுன்னு கேட்டிங்கன்னா அந்த பிட்டு தான் கொடுப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி பிட்டு 2 பிட்டு இந்த மிஷின் கூட ஃப்ரீயாக வந்துடும். நம்ம நார்மலாக இதெல்லாம் முன்னாடியே காமிப்போம். இப்போ இந்த வீடியோ கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுறதுனால இந்த மாதிரி மாற்றி காமிச்சிருக்கோம். இந்த பிட்டு நீங்கள் உங்களுக்கு நீளமான பிட்டு வேணும், மிஷினில் வந்தது அது சின்ன ஷார்ட் பிட்டு தான் கீழே வச்சுருக்கேன் பாருங்கள். அது வேண்டாம், கொஞ்சம் நீளமான பிட்டு வேணும்னா நம்ம நீளமான பிட்டு 400 mm பிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிற மாதிரி பிட்டு நம்மகிட்ட இருக்குது. அது ஒரு பிட்டு வந்து 200 ரூபா கூடுதல் சார்ஜஸ் வரும். அது நீங்கள் வீடியோவில் ஆடியோ நிறைய பேர் கேட்காம வீடியோ பார்த்துட்டு 4 பிட்டுமே ஃப்ரீயாக வருமானு கேட்குறீங்க. தெளிவாக சொல்கிறேன். இந்த இப்போ நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த 2 பிட்டும் உங்களுக்கு வேணும்னா கூடுதலாக 200 ரூபா கொடுத்து வாங்கிடணும். ஒரு பிட்டு 200 ரூபா, 2 பிட்டு 400 ரூபா வரும். அதுக்கப்புறமா சுவிட்சு, இது 5 kg 810 model சுவிட்சுங்கிறனால சின்ன கிராமத்தில் இருக்க சர்வீஸ் சென்டரோட அந்த சுவிட்செல்லாம் ஈஸியாக கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த 5 kg பிரேக்கரில் கார்பன் எப்படி மாட்டுறது, இந்த பிரேக்கர்ல நிறையா மிஷினில் நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்குறீங்க, கார்பன் எப்படி நாங்கள் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா. அதனால் ஒரு ட்ரையல் ஜஸ்ட்டு ஒரு 5 செகண்ட் ஓடுற மாதிரி ட்ரையல் காமிச்சிருக்கோம். அந்த கவர் வந்துட்டு கலட்டிட்டிங்கனாவே உங்களுக்கு கார்பன் கேப் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ஃப்ளாட்டு ஸ்க்ரூ டிரைவரை போட்டு அந்த மூடியை கலட்டிட்டு நீங்கள் கார்பனை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதே கார்பன் மாட்டிட்டு கலட்டி மாட்டுற மெத்தட் இந்த 5 kg பிரேக்கருக்கு.
இது வந்து பேசிக்காக பயன்படுத்துகிறவங்களுக்காக நிறைய டீட்டெயில்ஸ் வரும். ரெகுலராக பயன்படுத்துகிறவங்க ஜஸ்ட் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிட்டு எப்படி மாட்டுறோம் அதையும் காமிக்கிறோம். ஒரு சிலர் வந்து உள்ளே போக மாட்டேங்குது, பிட்டு ஜம்ப் ஆகுது அப்படிங்கிறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். பார்த்தீங்களா, பிட்டை வச்சுட்டு அந்த ஸ்ப்ரிங்கை மட்டும் கீழே இழுத்து விட்டேன், உள்ளே போய்க்கிருச்சு. இப்போ இருந்தால் உள்ளே வெளியில் வராது நீ பிட்டு. இந்த மாதிரி நீங்கள் பிட்டை லாக் பண்ணுறதும் இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த பிட்டு மாட்டும் போது பின்னாடி கிரீஸை வச்சு அந்த மவுத் செட்டுக்குள்ளே ஃபுல்லாக கிரீஸை தள்ளிங்கன்னா அந்த கிரீஸ் எல்லாமே உள்ள பம்பிங் ஏரியாக்குள்ளே போயிட்டு உள்ள ஸ்டீல் பம்பிங்கில் சிலிண்டர் ஒன்று இருக்கும். அந்த சிலிண்டரில் கீரலை போட்டு விட்ரும். கீரல் விழுந்துருச்சுனாவே நீங்கள் எத்தனை இடம் ஓரிங் போட்டிங்கனாலும் அந்த புது மிஷின் வேலை செய்கிற மாதிரி திருப்பி உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கவே கிடைக்காது. மிஷின் விற்றவங்க எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படி இப்படி நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த மண் உள்ளே போய் கீரல் போட்டுச்சுன்னா மிஷினே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பிட்டு மாட்டும் போது நீங்கள் வந்து அதில் கிரீஸ் வைக்காமல் அது கிராவிட்டியில் வேலை செய்கிறது, அதனால் கிரீஸே தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ட்ரையல் ஒன்று காமிச்சிருக்கோம். நோ லோடு, அதாவது கல்லில் அடிக்காமல் வெறும் மிஷினை மட்டும் ஓட்டும் போது ஆர்மேச்சர் காயில் சுற்றுறதுக்காக எவ்வளோ ரேட்டிங் எடுக்குது, கிட்டத்தட்ட 3 ஆம்பியர் பக்கத்தில் கொண்டு வருது. அப்படின்னா 550 வாட்ஸு. இப்போ நம்ம கல்லில் ஒன்று ஜஸ்ட் எப்படி அடிக்குதுன்னு காமிக்கிறதுக்காக க்ளோஸ் அப்பில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதே சமயத்தில் ஒரு ஆளை நறுக்குன்னு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு லோடு கொடுத்து எத்தனை ஆம்பியர் எடுக்குது அப்படின்னு காமிக்க சொல்லியிருக்கோம். நீங்கள் எந்த 5 kg breaker எடுத்து பண்ணீங்கனாலும் சரி, 2000 வாட்ஸ் போட்டிருந்தாலும் சரி, 3000 வாட்ஸ் அவங்க போட்டிருந்தாலும் சரி, இந்த லோடுக்கு மேலே ஒரு ஆள் ஏறி நின்று நீங்கள் பிடிச்சிங்கனாலும் இந்த 4 ஆம்பியருக்கு மேலே எந்த பிரேக்கரும் எடுக்காது. அதனால் வாட்ஸை மட்டும் பார்த்து பிரேக்கர் வாங்காதீங்க. இந்த மிஷின் வந்து நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.